குர்ஆன் எல்லாருக்கும் நேர்வழி காட்டாது, அப்படி வாக்கு தரல. குர்ஆன் நேர்வழி காட்டும் முத்தகீங்களுக்கு. முத்தகீங்களுக்கு சூரத்துல் பக்கராவை திறந்த உடனே வருகிற முதல் ஆயத்தை பாருங்க. அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதத்துல சந்தேகப்பட ஒன்றுமே இல்லை. ஏந்த குர்ஆன்ல சந்தேகப்படுறது கொண்டுமே இல்லை. இந்த குர்ஆன் முத்தகீங்களுக்கு நேர்வழி காட்டி உலகத்திலையும் அழகாக வாழ வச்சு சொர்க்கம் வரைக்கும் கூட்டிக் கொண்டு போகும். அதுதான் ஹுதாட அர்த்தம். அது பிறகு சொல்றான், முத்தகீங்கள் யாரு? முத்தகீங்கள் யார்? அவங்களோட மூணு இடங்கள்ல மூணு வேலை நடக்கணும். ஒன்று முத்தகியுடைய உள்ளம், இரண்டாவது முத்தகீர சிந்தனை, மூன்றாவது முத்தகீர செயல். உள்ளத்தில் எண்ணிக்கணும், ஈமான்தாரியின் உள்ளத்தில் எண்ணிக்கணும், அல்லாஹ் செய்கிறான். இதெல்லாம் வேறொன்று பூந்தி சென்றா, வேறொரு சிந்தனை பூந்தி சென்றா உள்ளம் பழுதாயிடும். முத்தகீர மூளையால யோசிக்கணும், முத்தகீர உடம்பு வேலை செய்யும். உள்ளத்தில் வரணும் நம்பிக்கை, மூளையால சிந்திக்கணும், உடல் வேலை செய்யணும். அதனாலதான் முத்தகி அடையாளப்படுத்தும் போதெல்லாம் சொல்றான், யாரு முத்தகி? அவருடைய உள்ளத்தில் இருக்கணும். அல்லதீன யுமினூன பில் கைப், கண்ணுக்கு தெருபடாததையும் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா நம்பணும். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா கண்ணுக்கு தெருபடுறதை, இவ்வளவு காலமும் கண்டு வந்ததை, இவ்வளவு காலமும் கேட்டு வந்ததை மறுத்து அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை நம்போடும். இதான் ஈமான் பில் கைப். இப்படி எங்க உள்ள மீகா, எங்க உள்ள எப்படிங்களா? சோதனை வந்தவங்க, சோதனை வந்த நேரத்துல பாருங்க, ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு மூமின் என்ன சொல்லணும்? நடக்க முந்தி மூளையால யோசிங்க, உடம்பால வேலை செய்யுங்க. நடக்க முந்தி தான் மூளையால யோசிக்கணும், உடலால வேலை செய்யணும். நடந்து முடிஞ்ச பிறகு என்ன செய்ய? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, ஒன்று நடந்து முடிஞ்சிச்சா இப்ப சொல்லுங்க மாஷா அல்லாஹு கான்.
அல்லாஹ் நாடினது நடந்துட்டு. அது கங்களை போட்டீங்க, உள்ளம் எரிபட்டு பைத்திரும், ஈமான் பைத்திரும், முனாஃபிக்கா பைத்திருவீங்க, நாஸ்தீகனா பைத்திருவீங்க. நடந்து முடிஞ்ச பிறகு எவ்வளவு பெரிய படித்தவரும் பண்டிதரும் எவ்வளவு பெரிய சக்தி மிக்க ஆட்சியாளரும் ஒன்றைத்தான் கதைக்கோணும். ரப்பு நாடினது இவ்வளவு நாளும் எங்களை தெரியாம இருந்துச்சு, நடந்த பிறகுதான் தெரிய வந்தது. மாஷா அல்லாஹுக்கா, அவன் நாடாதது நடக்காது. இது உள்ளத்தில் வர வேண்டியது. இரண்டாவது சொல்றான், உங்களோட உடம்பு தொழோடும், நேரத்துக்கு தொழுங்க, வைகீமுன ஸலா. மூணாவது சொல்றான், மூமிங்களோட பணத்தை அல்லாஹ்வோட பாதையில செலவழிங்க. இந்த மூணையும் சரி பண்ணணும்.